இப்ப கூட சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் SIR நடவடிக்கை மேற்கொண்டாங்களே. இதனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நாட்டில் உருவாகி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாதுன்னு தான் திமுக சார்பில் நம்ம ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். ஒரு பக்கத்தில் நீதிமன்றத்தில் சட்ட ரீதியாக போராட்டத்தை தொடர்ந்தாலும் மக்கள் மன்றத்தில் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் அவங்களுடைய வாக்குரிமையை உறுதி செய்ய திமுக நிர்வாகிகள் துணையாக இருந்தாங்க. இந்த நிலையில நேற்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி இருக்கு. நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாக்கு இருக்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. SIR பொறுத்த வரைக்கும் நம்மளோட பணிகள் இன்னும் முடியல. உங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருந்தா கழக நிர்வாகிகள் உங்க வீடு தேடி வருவாங்க. வாக்காளர் பட்டியல உங்க பேரை சேர்ப்பதற்கான உதவிகள் அவங்க செய்வாங்க. நீங்க கவலைப்படாதீங்க. நம்மை வாக்களிக்க விடாமல் தடுக்கிறதுக்கு ஒன்றியத்தில் ஆளும் பாஜக அரசு பல்வேறு முயற்சிகளை செய்வாங்க. அது எல்லாத்தையும் முறியடிச்சு நாம நிச்சயம் வெற்றி பெறுவோம். உங்க நலனையும் உரிமைகளையும் பாதுகாக்க திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்களும் எப்பொழுதும் எங்களுக்கு துணை இருக்க வேண்டும் என்று வேண்டுகோளை எடுத்து வைத்து, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்கின்ற பைபிளையும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உங்கள் செயல் அனைத்தும் அன்புமயமாக இருக்க வேண்டும். உங்கள் மீது அன்பாக இருப்பதைப் போலவே அடுத்தவர் மீது அன்பாக இருங்கள் என்று இயேசு பெருமானின் மொழிகளை எடுத்துச் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.